நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொன்னோம். நம்ம கௌதமும் மதுமிதாவும் சேர்ந்து காரில் வந்து ஒரு லவ் சாங்கை போட்டுட்டு லவ் மூட்டில் சூப்பராக போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கௌதம் மதுமிதா வந்து ஒரு புது ட்ரெஸ் போட்டுருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து காருக்குள்ளே இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து வெளியில் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ஃபீலிங் தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம அரவிந்த் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு, டேய் உனக்கு வந்து அந்த எந்த எந்த ஹோட்டலில் வந்து நான் புக் பண்ணியிருக்கனோ அந்த ஹோட்டலோட டீட்டெயிலு லொக்கேஷன்லாம் அனுப்பிட்டேன்டா, போய் என்ஜாய் பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷ் வந்து கால் பண்ணுற மாதிரி சொல்லிடுறாங்க. டேய் ஏன்டா ஒரே ஒரு ரூம் புக் பண்ண, நான் தான் உன்கிட்ட கேட்டேன்ல, ஒரே ரூம்னாலும் ரெண்டு பேர்ட்டு இருக்கிற மாதிரியாவது புக் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் யாராவது வந்து ஒரே ஹோட்டலில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பெட்டில் படுத்து தூங்குவாங்களாடா, ஏன்டா இப்படி இருக்க போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. இந்த அரவிந்த் எப்பயுமே நம்ம வந்து சொல்கிற பேச்சே கேட்க மாட்டான். அதாவது ஒரே ஹோட்டல்லே இப்போ ஒரே ரூமில் புக் பண்ணிவிட்டு எப்படி நான் இருக்கிறது, ஃபஸ்ட் நைட் வேறு நடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அவங்க வேறு என்ன நினைப்பாங்க என்னை பற்றி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே தான் மதுமிதாவும் அங்கே காருக்குள்ளே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வீட்லேயும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஹோட்டலில் வேறு ஒரே ரூம் தான் புக் பண்ணியிருப்பாரு, நம்ம எப்படி அங்கே போய் இருக்கிறது, ஃபஸ்ட் நைட்டுக்கு வேறு இன்றைக்கி வந்து நடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம அங்கே போய் என்ன சொல்கிறது, அவர்கிட்ட என்ன பேசுறது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. யதார்த்தமாக வந்து கௌதம் வந்து பின்னாடி திரும்புறாரு. அந்த நேரத்தில் வந்து மதுமிதா வந்து பார்க்குறாங்க. எஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் வெளியே வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த வாரங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. என்னங்க வெளியிலே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டிரைவர் எது டிரைவர் எதுவும் வரலையா, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க டிரைவர்லாம் எதுக்குங்க, எனக்கு கார் ஓட்ட தெரியும், நான் ஓட்ட மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குங்க வெளியில் நின்றுட்டு ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா கேட்காங்க. இல்லைங்க நம்ம போகணும், கிளம்பணும், ரூமுக்கு போகணும், அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொன்னீங்கல்ல உங்களுக்கு வந்து டிரைவ் பண்ண தெரியும்னு சொன்னீங்கல்ல, வாங்குங்க நீங்கள் கார் எடுங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் வேகமாக எதுவும் ஓட்டுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க கேட்குறாங்க, மதுமிதா வந்து கேட்காங்க. ஆமாங்க நான் எப்பயும் வந்து வேகமாக தான் ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு வேகமாக ஓட்டினா அலர்ஜிங்க, பயமாக இருக்கும், அப்படி வேகமாக போகிறவங்க கூட வந்து நான் கார்லேயே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வழக்கமாக வேகமாக தாங்க ஓட்டுவேன், ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்லோவாக ஓட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாங்க இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்லோவாக ஓட்ட போகிறேன், அதாவது இயற்கையை ரசிச்சுக்கிட்டு மரம் கொடி செடி எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு எவ்வளோ ஸ்லோவாக போக முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க எனக்கு எப்படி போனாலும் ஓகே தாங்க, வாங்க ஸ்லோவாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் உள்ளே போங்க, நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு கௌதம் வந்து நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது வந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நம்ம காரை தான் ஓட்ட போகிறோம், அந்த ஹோட்டல் ரூமுக்கு போகவே கூடாது, எப்படி நைட் ஃபுல்லாக காரே ஓட்டிக்கிட்டு இருந்தால் விடிஞ்சிரும், அதுக்கடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம், இன்றைக்கி நைட்டு எப்படியாவது தாண்டுனா போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதாவும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து அந்த ஹோட்டலுக்கு போகாமல் இருந்தாலே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டு பேரும் காரில் உட்காந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. காரில் சாங்ஸை போடுறாங்க, போட்டால் லவ் சாங்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.